ஹாய், மழை பெய்கிற காட்சி எவ்வளோ அழகான காட்சி இல்ல? அதுலயும் மழைத்துளி பூக்களின் மீதும் மரங்களின் மீதும் பட்டு தெறித்து விழும் காட்சி அழகோ அழகு. சாரல் மழையில் நனைந்த காற்று தென்றலாய் சில்லிடுகிறது. மழைநீர் கொட்டும் சத்தம் புதியதொரு இசை அமைக்கிறது. பூக்களெல்லாம் நீரில் நனைந்து தலையாட்டி புன்னகைக்கிறது. எல்லார் மனதும் மழையில் நனையவே சிறு பிள்ளை போல் கெஞ்சுகிறது. மின்னல்கள் கூத்தாடும் குளிர்தென்றல் வந்து தீண்டும் ஒரு மழைக்காலத்தில் ஒத்தையடி பாதையில் கீச்சிடும் மழைக்குருவிகள். மழைமேகம் ஒன்று கதிரவனை மறைத்து நிற்க, சற்று முன் பெய்த மழை நீர் மரங்களில் தேங்கி நிற்க, பூக்களின் வாசமும் மழைச்சாரலின் ஈரமும் காற்றில் நிறைந்து இருக்கும். அந்த காற்று நம் நாசியை வருடி செல்லும். வளைந்து செல்லும் செம்மண் சாலையில் சுற்றி எங்கிலும் பசும் புற்கள் பச்சை கம்பளமாய் விரிந்து இருக்கும். இப்படி இயற்கை அழகு நம்மை முழுவதும் ஆட்கொள்கிறது. நம் அழகிய கிராமத்தில் வருண பகவான் சேமித்து வைத்த மழைத்துளிகள் எப்படியோ நழுவி பூமிக்கு வந்து கேட்பாரின்றி முழுவதுமாக பூமியை நனைத்து இப்படி வழிந்தோடுகிறதே.